ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோம்மேட் அதிரசம் தான். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1 கிலோ பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு 3/4 கிலோ வெல்லம் தான் கணக்கு. 1 கிலோ பச்சரிசியை எடுத்து 2 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற விட்டுட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப பையனை அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 7 ஏலக்காய், 1 ஸ்பூன் சுக்கு, இது ரெண்டையுமே போட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு, சுக்கையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. 3/4 கிலோ வந்து வெல்லம் சொன்னோம் இல்லையா, அதுக்கு வந்து 1/4 டம்ளர் தண்ணி, ரொம்ப ஊற்றிடக்கூடாது, 1/4 டம்ளர் தான். அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து சிரப்பு வந்து ரொம்ப வந்து தண்ணி ஆயிரும். அப்புறம் மாவை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது வந்து உங்களுக்கு கெட்டி பதம் கிடைக்காது. அதனால் 1/4 டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மாதிரி மெல்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ பாருங்கள், முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. கம்பி பதம் வந்த உடனே கொஞ்சமாக உப்பு போட்டு மறுபடியும் அதை நல்லா கிண்டி வச்சுக்கோங்க. இந்த கட்டி ஃபுல்லாக மெல்ட் ஆகணும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த சுக்கையும் வந்து இதில் போட்டு கிண்டிடணும். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு ரெடியான உடனேயே நம்ம எடுத்து வச்ச மாவு கரெக்டாக 1 கிலோ மாவு எடுத்து வச்சோம் இல்லையா, மாவு அரைச்சி வச்சோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி விழுகாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. கூட ஒரு ஹெல்ப்பர் இருந்தாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஒருத்தவங்க போட இன்னொருத்தவங்க நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி விழுந்துடக்கூடாது. பார்க்கும்போது உங்களுக்கு அங்கங்கே உருண்டையாக வெள்ளை வெள்ளையாக தெரியும். ஆனால் நம்ம கடைசியில் வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணோடனே அந்த கட்டி ஃபுல்லாகவே ரிலீஸ் ஆகி மாவு நல்லா பட்ரு மாதிரி ஆயிரும். இப்போ லாஸ்ட்டாக வந்து நல்ல ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இந்த சூட்டோடே இருக்கனால நான் பட்ரு போட்டோன்னா நல்லா மெல்ட் ஆயிரும். இந்த பாருங்கள், கட்டி சுத்தமாக இல்லை. என்னடா இப்போ கொஞ்சம் தண்ணியாக தெரியுதேன்னு பார்க்காதீங்க. இது வந்து கொஞ்சம் இருக்கணும். ஒரு 1லேருந்து 2 நாள் அது ஆகும். அதனால் நல்லா வந்து மேலே வந்து ஒரு துணி போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் மாவு இந்த மாதிரி கெட்டி ஆயிரும். பார்த்திங்களா எப்படி கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பால் ஆயிடுச்சு. நல்லா அப்சர்வ் பண்ணிடும். அந்த பாகு வந்து மாவில் நல்லா அப்சர்வ் பண்ணிடும். தேவையான அளவுக்கு மாவு எடுத்து வச்சுக்கோங்க. மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் அது கெட்டு போகாது. இப்போ கையில் வந்து நல்ல கீயோ இல்லை வந்து பட்டரோ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பாலித்தீன் கவரில் வந்து இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டிக்கோங்க.
நல்ல சன்னமாக, சில பேர் நல்லா உருண்டையாக பெருசாக போடுவாங்க, சில பேர் தட்டையாக போடுவாங்க, சில பேர் சென்டரில் வந்து ஓட்டை போட்டு போடுவாங்க. இந்த மாதிரி தட்டையாக போட்டிருக்கோம் நம்ம வீட்டில். அடுப்பு ஆல்ரெடி வந்து ஹையில் தான் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் சிம்மர் பண்ணி வச்சுருக்கோம். கீழே ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வேகும். மேலே வந்து அந்த எண்ணெயை லேசாக அப்படியே வந்து மேலே தெளிச்சு விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், கீழே நல்லா பாயில் ஆகிடுச்சு. நல்லா எல்லா பக்கமும் திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சிம்பிளாக 2 நிமிஷத்தில் ஒரு அதிரசத்தை வேக வச்சு எடுத்துடலாம். அந்த மாவை மட்டும் கொஞ்சம் நல்லா ஊற விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு போதும், ஈஸியாகவே வந்து வேலை முடிஞ்சிடும். எது அதிரசம் வந்து ரொம்ப கஷ்டமான வேலை, அது ரொம்ப பழக்கமானவங்களுக்கு தான் வரும் அப்படிலாம் கிடையாது. ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நம்மளே இதான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். டக்குன்னு எப்படி பூரி மாதிரி உப்புது பார்த்தீங்களா? நீங்கள் சென்டரில் ஓட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பாது. சில பேருக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் வந்து சென்டரில் ஹோல் போடலை. உள்ளுக்குள்ளே மாவு வந்து அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும். ரொம்ப அமுக்காதீங்க, கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணக்கூடாது. அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது அதிகமாக எண்ணெயை குடிச்சிரும். நார்மலாக லேசாக மேலே அப்படி தட்டி தட்டி விட்டு மட்டும் எடுத்து விட்டுருங்க, உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நல்லா தித்திப்பாக இருந்தது, ரொம்ப கூடலை சுகரு. அதே மாதிரி வந்து இனிப்பு கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக மீடியமாக சூப்பராக இருந்துச்சு. இதுதான் வந்து ப்ரொசீஜர். இப்போ உங்களுக்காக தான் தனியாக ஒன்று ஒன்றா போட்டு காட்டுறோம், அது எப்படி வருதுன்னு சொல்கிறதுக்காக. இதே மாதிரி எல்லா அதிரசத்தையும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சொன்ன ப்ரொசீஜரை கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான அதிரசம் வீட்டிலேயே ட்ரை பண்ணலாம். இதே போல் அடுத்து நான் உங்களை வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங்.